வணக்கம். இன்றைய தினம் சுரக்காய் சித்தரை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஆந்திராவில் உள்ள புத்தூர் என்னும் மலைப்பகுதியில் வாழ்ந்தவர் இந்த சித்தர். புத்தூர் மலையில் ஆசனம் அமைத்து தங்கியிருந்த இவர் தம்மை தேடி வரும் நோயாளிகளுக்கு மூலிகைச் சாற்றையும் திருநீர் கலந்த தீர்த்தத்தையும் சுரைக்காயில் தருவார். இதனால் இவருக்கு சுரைக்காய் சித்தர் என்ற பெயர் ஏற்பட்டது. ஒரு நாள் மாலை வேளை சித்தர் தியானத்தில் கண்மூடி இருக்கிறார். சிறிது நேரம் கழித்து கண் திறந்த சித்தர் கலங்கிய கண்களோடு தம் எதிரே நிற்கும் ஒரு பெண்ணை பார்க்கிறார். என்னை பார்ப்பதற்கு பயந்துவிட்டு மலை அடிவாரத்திலேயே நிற்கிறாரா உன் கணவர் என்று கேட்ட சித்தரின் கேள்வியால் அதிர்ந்து போன அந்த பெண் சட்டென்று நிமிர்ந்து சித்தரை பார்த்தாள். தன் கணவர் இவரை பார்க்க தயங்கி மலை அடிவாரத்தில் நிற்பது இவருக்கு எப்படி தெரிந்தது என்று ஆச்சரியப்பட்டாள். என்ன பார்க்கிறாய், இவனுக்கு எப்படி தெரியும் தானே என்று நினைக்கிறாய், இதோ இவன்தான் சொன்னான் என்று மரத்திலே காட்டார். அங்கே ஒரு குரங்கு சித்தரை கூப்பிய வண்ணம் அமர்ந்திருந்தது. அதன் மூலம் அந்த பெண் தெரிந்து கொண்டாள், இவருக்கு எல்லா விதமான ஆற்றலும் உண்டு. கலங்கிய கண்களும் சித்தரை பார்த்த அந்த பெண் சொல்லத் தொடங்கினாள். ஐயா, என் கணவருக்கு உடல் முழுவதும் புண் ஏற்பட்டிருக்கிறது. பார்க்கவே அருவருப்பாக வலியின் வேதனையால் துடித்து கொண்டிருக்கிறார். தெரியும் அம்மா, ஆரம்பத்தில் இங்கு அழைத்து வராமல் எவ்வளவு தாமதமாக வந்ததற்கு காரணம் என்ன என்று கேட்டார். நான் கூப்பிட்டேன், அவர்தான் இந்த புண்கள் ஏன் வந்தது என்ற உண்மையை கண்டுபிடிச்சிருவீங்கன்னு பயந்து வரல. நானும் எங்கெல்லாமோ டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனேன், குணமாகலை. இப்போ உடல் முழுக்க புண் பரவி ரொம்ப விகாரம் ஆயிடுச்சு. எனக்கு வேறு வழி தெரியல, அதனால தான் உங்கள்கிட்ட வந்தேன் என்று கண்மூடி அழுதாள். கவலைப்படாதம்மா, இப்போதும் ஒன்று கெட்டு போல, நான் தொழும் அந்த சிவனருளால் உன் கணவரை சீக்கிரம் குணப்படுத்தி விடலாம் என்று சொல்லிவிட்டு கண்மூடி தியானத்தில் அமர்ந்தார். சிறு நேரத்தில் சித்தர் தம் கையிலிருந்த பழுத்த சுரக்காய் இரண்டாக பிளந்து அதனுள் மூலிகை களிம்பை வைத்து அவரிடம் கொடுத்து, இது மிகவும் சக்தி வாய்ந்த களிம்பு. இதை 48 நாட்கள் தொடர்ந்து தினமும் இரவு வேளைகளில் உன் கணவரை உடல் முழுவதும் தேய்த்து கொண்டு தனி படுக்கையில் படுக்கச் சொல். நீ உன் பாய் படுக்கையை தவிர்த்து வெறும் தரையில் படுத்து தினமும் சிவனுக்கு விரதம் இருந்து ஒருவேளை மட்டும் உணவு கொள்ள வேண்டும். இந்த களிம்பு உன் வீட்டு பூசை அறையில் இருக்க வேண்டும். தப்பி தவறி இதை சமையலறைக்கு கொண்டு செல்லக்கூடாது. இதை கவனித்துக்கொள். இது போதும், உன் கணவனுக்கு விரைவில் குணமாகும் என்று சொல்ல நன்றியுடன் பெற்றுக்கொண்டு அந்த பெண் மலையடிவாரத்தில் வந்து கணவனை வீட்டுக்கு அழைத்துச் சென்றார். சித்தரின் கூற்றுப்படி அன்றைய இரவு அவள் கணவன் உடல் முழுவதும் மூலிகை களிம்பை பூசிக்கொண்டு படுக்க அவளும் அன்று விரதமிருந்து வெறும் தரையில் படுத்தாள். 48 நாட்களுக்குள் தன் கணவனின் உடல்நிலை குணமாகிவிடும் என்ற நம்பிக்கை அவளுக்கு இருந்தது. விதியின் விளையாட்டு இப்போது வருகிறது. மறுநாள் பொழுது விடிந்து கணவன் அறைக்குள் சென்றவள் அங்கு முகம் முழுவதும் புண்கள் பரவி பார்ப்பதற்கே கண்கள் கூசும் நிலையில் இருந்தவனை கண்டதும் அதிர்ந்து போனால். ராத்திரி அந்த மூலிகை களிம்பை சமையல் அறைக்கு எடுத்துட்டு போனீங்களா ஆமாம், தண்ணீர் குடிக்கிறதுக்காக எழுந்து சமையல் அறைக்கு போனேன். வழியில் இந்த களிம்பு இருந்த தட்டி விட போகிறேனே நினச்சி அதை கையில் எடுத்துக்கிட்டு சமையல் அறைக்கு போய் தண்ணீர் குடித்து விட்டு வந்தேன் என்று யதார்த்தமாய் கூறியவனை குற்ற உணர்ச்சியோடு பார்த்தாள் அந்த மனைவி. சித்தர் சொன்ன எல்லாவற்றையும் சொல்லிய நான் அந்த களிம்பை சாப்பாட்டு அறைக்குள் கொண்டு செல்லக்கூடாது என்ற விஷயத்தை மட்டும் இவருடன் சொல்லாமல் மறந்து போய்விட்டேனே என்று மருகினாள். ஐயோ, தப்பு பண்ணிட்டேன், சித்தர் சொன்னதை உங்களிடம் சொல்ல மறந்துவிட்டேன். வாங்க சித்தர்கிட்ட போய் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கலாம் என்று கணவனை அழைத்து கொண்டு சுரைக்காய் சித்தரை தேடி விரைந்தாள் அந்த பெண். தன் எதிரே கண்ணீருடன் நிற்கும் அந்த பெண்ணையும் அவளது கணவனையும் கண்ட சித்தர் கோபத்தில் கண்கள் சிவக்க பற்களை கடித்தவாறு அவனது கன்னங்கள் இரண்டிலும் பலார் பலார் என அறைய அந்த அறையினால் தாக்குண்டு அவனது தாடை மின்சாரம் பாய்வது போல் இருந்தது. கண்களில் ஆவேசம் பொங்க சித்தர் அந்த கணவனை பார்த்து கேட்டார், ஏண்டா மற்றவங்களுக்கு தெய்வமாக தெரிகிற ஆண்டவனின் விக்கிரகம் உனக்கு பணமாக தெரியுமா? சொல்லு, அந்த விக்கிரகத்தை ஏன் அழிச்சே சொல்லு என்று கோபத்துடன் கேட்ட சித்தரின் கால்களை விழுந்து கதறினான் கணவன். ஐயா, தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க ஐயா என்று அழுதான். சித்தரையும் ஒன்றும் புரியாமல் பார்த்தாள் அந்த மனைவி. நடந்த விஷயம் இதுதான். அந்த பெண் கணவனும் இவன் நண்பனும் திருப்பதி சென்றுவிட்டு திரும்புகையில் புத்தூர் காற்று வழியில் கடவுள் விக்கிரகம் ஒன்று கிடைத்திருக்கிறது, அதை புத்தூர் சிவன் கோயிலில் கொடுத்து விடலாம் என்று அந்த நண்பன் சொல்ல, அதை மறுத்த இவன் அந்த ஐம்பொன் சிலை இதை உருக்கி விட்டுவிடலாம் என்று கூற இருவரும் சேர்ந்து இவன் தோட்டத்தில் தீ மூட்டி அதில் விக்கிரகத்தை போட திடீரென்று மூண்ட நெருப்பில் ஒரு ஜுவாலை அனலாய் வந்த முகத்தில் அடிக்க இருவரும் அந்த இடத்திலேயே மயங்கி விழுந்தார்கள். உணவு திரும்பி வருவதற்குள் அந்த இடத்தில் விக்கிரகம் மாயமாக மறைந்து விட்டிருப்பதையும் அதற்கு பதிலாக அங்கே கரித்துண்டுகள் மட்டும் இருந்ததைக் கண்டு அதிர்ந்து போயிருக்கிறார்கள். விஷயத்தை கூறி அழுத அந்த பெண்ணின் கணவன் தான் செய்த பாவத்துக்கு கடவுள் உடம்பு முழுவதும் ஆறாத புண்களை கொடுத்து விட்டதாக புலம்பினான். சாந்தமடைந்த சித்தர் பெருமான் எதிரே நோக்கி கை நீட்டு அங்கே ஒரு ஆட்சி இருந்தது. எதிரே எந்த தெய்வச் சிலையை உருக்க நினைத்தார்களோ அதே விக்கிரகம் மாலைகள் சுட்டப்பட்டு அழகிய வடிவுடன் தெய்வீகமாக காட்சி தந்தது. அதன் முன்னே மண்டியிட்டு தன் செயலை மன்னித்தருளும்படி கண்ணீருடன் அழுத வேண்டியவனை ஆறுதலாக கூறிய சித்தர், கவலைப்படாதே, செய்த தவறை உணர்ந்து விட்டதால் உனக்கு மன்னிப்பு கிடைத்து விட்டது. வீட்டுக்கு சென்று நான் கூறியபடி 48 நாட்களுக்கு அந்த களிம்பை தடவு, எல்லாம் சரியாகும் என்று கூறினார். தம்பதிகள் இருவரும் அதை வணங்கிவிட்டு நம்பிக்கையுடன் சென்றார்கள். இங்கே ஒரு விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சித்தர் கொடுத்த மூலிகை களிம்பு அமானுஷ சக்தி வாய்ந்தது. அந்த இளைஞன் விக்கிரகத்தை தீயிலிட்டு கொளுத்தி உருக்க முயற்சி செய்தான். தீயுள்ள சமையல் அறைக்குள் அந்த களிம்பு எடுத்து சென்றதால் அது பயனில்லாமல் போய்விடும். இதனால்தான் களிம்பை சாப்பாட்டு அறைக்கு எடுத்து போகக்கூடாது என்றார் அவனை தன்னிடம் மீண்டும் வரவழைக்க வேண்டிய எண்ணத்தில் சில நிபந்தனைகளை கூறினாள். 2 மாதங்கள் சென்றிருக்கும் அந்த பெண் கணவனுடன் சித்தரை கண்டு ஆசி பெற வந்தாள். அவன் உடல், கை, கால், முகத்திலிருந்த புண்கள் யாவும் பூரணமாக மறைந்து விட்டிருந்தது. சித்தரிடம் ஆசி பெற்றுக்கொண்டு இருவரும் திரும்ப எத்துகையில் கருத்த எலும்புடன் புடைக்க உட்கார்ந்திருந்த ஒருவனை கண்டதும் இவன் அதிர்ந்தான். அவன் வேறு யாருமல்ல, இவனோடு தவறு செய்த இவன் நண்பன்தான். அவனை பார்த்ததுமே இவன் அழுத ஆரம்பித்தான். பிறகு சித்தர் சொன்னார், அவனை நான் கவனித்துக் கொள்கிறேன், நீங்கள் போய் வாருங்கள் என்று அந்த நண்பனையும் அவர் குணமாக்கி தந்தார் என்பது சுரக்காய் சித்தரின் வரலாறாக சொல்லப்படுகிறது. நாமும் இதை கேட்டு சுரக்காய் சித்தரின் அருள் பெறுவோம்.